தமிழ்நாடு மாநில கராத்தே சங்கத்தின் சார்பாக மாநில கராத்தே போட்டி தேர்வு 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. கோவை சூலூர் பகுதியில் உள்ள குமரன் கோட்டம் ஆர்விஎஸ் மண்டபத்தில் தமிழ்நாடு மாநில கராத்தே சங்கத்தின் சார்பாக மாநில கராத்தே போட்டி தேர்வு நடைபெற்றது. இப்போட்டியினை தமிழ்நாடு மாநில கராத்தே சங்கத்தின் கோவை மாவட்ட கராத்தே சங்கம் ஒருங்கிணைத்து நடத்தியது. இதில் கோவை, சென்னை, நாகப்பட்டினம், நாமக்கல், திருநெல்வேலி போன்ற பல்வேறு மாவட்டத்திலிருந்து சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு பெற்றனர். இதில் தனிநபர் கட்டா, தனிநபர் குமித்தே, குழு போட்டிகள் ஆகியவை நடைபெற்றது. இதில் 14 மற்றும் 15 வயதிற்கு உட்பட்டோருக்கு சப் ஜூனியர், 14 மற்றும் 15 வயதுக்கு உட்பட்டோருக்கு காட்டெட், 16 மற்றும் 17 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஜூனியர் மற்றும் 18 வயதுக்கு மேற்பட்டோருக்கு சீனியர் என்னும் வயது அடிப்படை மற்றும் எடை பிரிவில் இப்போட்டியானது நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்று முதலிடம் பிடித்த மாணவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் 16 முதல் 18ஆம் தேதி வரை பஞ்சாப் மாநிலத்தில் நடைபெறும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெறவுள்ளனர். கோவையில் நடைபெற்ற தேர்வு போட்டியினை ஆர்விஎஸ் குழுமத்தின் அறங்காவலர் பாலச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். உடன் 105 RAF deputy commando Jency Philip, Tamil Nadu மாநில கராத்தே சங்கத்தின் தலைவர் சென்சாய் சாய் புரூஸ், செயலாளர் சென்சாய் மோகன், பொருளாளர் சென்சாய் சுரேஷ், ஆசிய கராத்தே நடுவர் சென்சாய் அறிவழகன் மற்றும் கராத்தே பயிற்சியாளர்கள் மோகன், பழனிசாமி, நசார்தீன், ராதிகா, கீதாலட்சுமி மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் ரமேஷ், பொன்னர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தோடு தமிழ்நாடு ஸ்டேட் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் சார்பாக கோவை மாவட்டத்தில் 40வது கராத்தே போட்டி, மாநில கராத்தே போட்டி நடைபெறுகிறது. இந்த மாநில கராத்தே போட்டி கோல்டு மெடலிஸ்ட்டை தான் நாங்கள் வந்து ஹரியானாவில் நடக்கக்கூடிய நேஷ்னல் சாம்பியன்ஷிப் அதில் வந்து பங்கெடுக்க அனுமதிக்கிறோம். ஏன் கோல்டு கொண்டு போகிறோம்னா, இந்த கோல்டு கொண்டு போனால் தான் நிச்சயமாக இந்த கோல்டு வந்து டஃப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு மெடலை கொண்டு வருவாங்க. தமிழ்நாட்டுக்கு மெடல் வேணுங்கன்னா நம்ம நிச்சயமாக கோல்டு தான் கொண்டு போகணுமே ஒழிய நம்ம வர்றவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா அது அச்சீவ்மெண்ட் நிச்சயமாக நடக்காதுங்கிறனால தான் கோல்டு மெடலிஸ்ட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். இந்த ஹரியானா டோர்னமெண்ட் வந்து சீஃப் மினிஸ்டர் சீஃப் கெஸ்ட்டாக வரார். ஹரியானாவில் sports minister guest of honour பண்ணுறாரு.
ரெண்டாவது வந்து ஹரியானா ஸ்டேட் வந்து ரெகக்னைஸ்டு IOA, அதாவது state body Haryana registered Olympic association அங்கீகாரம் பெற்ற ஒரு ஸ்டேட் அசோசியேஷன் தான் இந்த நேஷனல் சாம்பியன்ஷிப்பை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ எதுக்காக இந்த மாதிரி எல்லாமே ரெகக்னைஸ் பண்ணுறோன்னா, நம்ம சும்மா பொழுதுபோக்குக்காக வெறும் கப்புக்காகவும் பண்ணுறது இல்லை இந்த கராத்தே போட்டி. ஏன்னா கப்பு வாங்கினோம்னா குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட கொண்டே காட்டுறாங்க, சார் அப்பா டாடி நான் கப்பு வாங்கிட்டேன் பாருங்கண்ணா, ஒரு முத்தம் கொடுக்குறாங்க, ஷோகேஸில் கொண்டே அந்த கப்பை வச்சுருவாங்க. ஸோ இந்த கப்பு வச்சதுக்கப்புறம் அந்த குழந்தையோட அச்சீவ்மெண்ட் அதோட முடிஞ்சிருது. ஆனால் எங்களோட எண்ணங்கள் அது அல்ல. இந்த குழந்தைய வந்து நம்ம ஸ்டேட்லேருந்து நேஷ்னல் கொண்டு போனோம்னா இவன் மெடல் அடித்தான்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இவங்க இன்டர்நேஷ்னல் ஏசியா லெவல் ஆகட்டும், சவுத் ஏசியாவாகட்டும், இன்டர்நேஷ்னல் ஆகட்டும், இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தணுங்கிறதா எங்களோட எண்ணம். தமிழ்நாட்டுக்கு ஃபஸ்ட்டு இந்தியாவில் பண்ணுறோம், அதே பெருமையை வந்து அகில இந்திய அளவில் போய் இன்டர்நேஷ்னலில் கலந்துக்கிட்டால் இந்தியாவுக்கும் இவங்க வந்து மெடல் கொண்டு வந்தால் இந்தியாவுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை. இதை கொண்டு போன எங்களுக்கு பிரசிடென்ட், செக்ரட்டரி, ஆர்கனைசர் எல்லாமே இருக்கும். இவங்க எல்லாத்துக்கும் இந்த பெருமையை சேர்த்தணுங்கிறதா எங்களோட எண்ணம். நிச்சயமாக செஞ்சு காட்டுவோம். எங்களுடைய வழிமுறைகள் ஒரு முறையான ஒரு கராத்தே வழிகாட்டியாக இருக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இன்று கோவை மாவட்டத்தில் ஆர்விஎஸ் கல்வி குழுமத்தில் இந்த கேம்பஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில கராத்தே போட்டி 2024 அதுக்கான செலெக்ஷனை வந்து இங்கே ஆர்விஎஸ் கல்வி குழுமத்தில் நடத்துகிறோம். இது பார்த்தீங்கன்னா எங்களுடைய கோவை மாவட்ட கராத்தே சங்கம் வந்து எடுத்து நடத்துது. இதில் பார்த்தீங்கன்னா 4 விதமான கேட்டகரி நடக்குது இங்கே. Sub junior, cadet, junior and senior. இந்த 4 விதமான கேட்டகரியில் kata and kumite and also team kata, team kumite இந்த கேட்டகரியில் நடைபெறுது. இதில் இது பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு மெடல் தான் சொன்ன மாதிரி நேஷனல் கொண்டு போகிறோம். இது வந்து ப்ராப்பர் சேனலில் பண்ணணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஒளிமறைவும் இல்லாமல் இங்கே நேர்மையாக நடக்குது இந்த போட்டி. சொன்ன மாதிரி இந்த ஆர்விஎஸ் கல்வி குழுமம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து இன்னும் நிறைய அந்த கராத்தில் நிறைய ஒன்றும் செமினார்ஸ் நிறைய கண்டக்ட் பண்ண சொல்லி இங்கே கேட்டிருக்கிறாங்க. இது வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து அஃபிஷியல் ஈவெண்ட் எல்லாமே இங்கே நடத்துகிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த கல்வி குழுமத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் வந்து தமிழ்நாடு கராத்தே ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷனோட செயலாளர் பேசுகிறேன். இந்த போட்டியை நாங்கள் நடத்துகிறது வந்து என்ன, நம்ம ஹரியானாவில் நடக்கிற ஆல் இண்டியா போட்டிக்கு செலக்ட் பண்ணி கொண்டு போக போகிறோம். ஏன்னா அங்கே வந்து ஒரு ஆள் தான், அங்கே ஒரு ஆள் அலௌடு அங்கே. அதனால் இங்கே நாங்கள் வந்து கோல்டு நல்ல எல்லாருமே அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாதனால நாங்கள் இதை போட்டி வச்சு ஸ்டேட் சாம்பியன்ஷிப் ஒன்று மாதிரி வச்சு அதில் வந்து கோல்டு மெடல் வாங்கின மட்டும் நாங்கள் அவங்கள வந்து என்ட்ரி போட்டு கொண்டு போகிறோம். இது வந்து அவங்க வின் பண்ணான்னா அடுத்த லெவலில் மேலே ஏஷியன் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த போட்டி நாங்கள் இங்கே பண்ணுற ஜட்ஜஸ் ரெஃபரிஸ் எல்லாருமே வந்து எல்லாம் குவாலிஃபைடான ஜட்ஜஸ் ரெஃபரி தான் பண்ணுறாங்க. எல்லாமே கராத்தே அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவால் ரெகனைஸ் பெற்ற அதில் செலெக்ஷனான ரெஃபரிஸ் ஜட்ஜஸ் தான் இங்கே எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க.
மீண்டும் மீண்டும் நாங்கள் இது எதுக்கு சொல்கிறோன்னா, இந்த இதில் வந்து எல்லாருமே நல்ல போட்டியாளரை நம்ம கொண்டு போய் தமிழ்நாடு லெவலில் தமிழ்நாடு ஒரு பேர் கொண்டு வரணுன்றதுக்காக பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா போன பழைய காலத்துலலாம் வந்து ஆல் இண்டியா மீட்டில் அதிகமாக ப்ரைஸ் எடுக்கிறது தமிழ் தான் இருக்கும். தமிழ்நாடுலேருந்து தான் நிறைய ப்ரைஸ் அடிப்பாங்க. அதில் இந்த தடவை நம்ம கொண்டு போகணும்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இந்த கொரோனாவுக்கப்புறம் எல்லாமே அது மாறி போச்சு. தமிழ்நாட்டில் அதிகமாக யாருமே மெடலு அடிக்கலை, ஜாஸ்தி வரல. அதனால் இந்த தடவை நாங்கள் கொண்டு போய் கண்டிப்பாக மெடல் அடிப்போன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த போட்டி நடத்துகிறோம்.